மிகப்பெரிய பனிப்பாறை ஒன்று அண்டார்டிகாவிலிருந்து பிரிந்து கடலில் இம்மாத தொடக்கத்தில் நகரத் தொடங்கியிருக்கு. அழிவின் பாதையில் பயணிக்கக்கூடிய இந்த பாறை இப்போது எங்கிருக்கு? இந்த பாறை நகர்வது ஏன்? இது நகர்ந்து வர்றதால பூமியின் கடல் மட்டம் உயர வாய்ப்பு இருக்கா? அன்டார்டிகா எப்போது தோன்றியது? அதில் உறைந்து போயிருக்கும் பனிப்பாறைகளால் உயிரினங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது? இப்போதைய சூழலில் மிகப்பெரிய பனிப்பாறை உருகுவதால் பூமிக்கு நன்மையா தீமையா? இது போன்ற விவரங்களைத்தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தாதான் அன்டார்டிகா பற்றிய ஒரு முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்க்கறதோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்போ விஷயத்துக்கு வரலாம். ஐஸ்பர்க் A23a அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கிற இந்த பனிப்பாறை 1986 அண்டார்டிகாவிலிருந்து பிரிய தொடங்குனது. ஆனால் அது விரைவில் வெட்டல் கடல்ல தரை தட்டுனது. அப்போ அந்த பகுதியில இது ஒரு பனித்தீவாக மாறிப்போனது. சுமார் 3900 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த பனிப்பாறை லண்டன் நகரத்தை விட 2 மடங்கு பெரிது. சென்னை நகரை போன்று 4 மடங்கு பெரிது. 1 ட்ரில்லியன் டன்னுக்கும் அதிகமான எடையை கொண்டது. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பனிப்பாறை தனி தீவாக வெட்டல் கடல்ல அது நிற்பதற்கு காரணம் சுமார் 350 மீட்டர் ஆழமுள்ள அதனுடைய அடிபாகம் தரை தட்டினதால தான். அதனால அது மேலும் நகர முடியாமல் நின்று போனது. அதனுடைய அடிபாகம் சிறிது சிறிதாக உருகினதால 2020ஆம் ஆண்டுல இந்த பனிப்பாறை மீண்டும் கடல்ல மிதக்க தொடங்குனது. அதை தொடர்ந்து அது வெப்பமான காற்று வீசக்கூடிய பகுதியான வடக்கு நோக்கி நகர தொடங்குனது. இந்த ஆண்டு தொடக்கத்துல அண்டார்டிக் பகுதியிலிருந்து வடகிழக்கே சுமார் 700 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு ஓம்னி தீவுகளுக்கு இடையே நகர்ந்து போனது. அப்போ எதிர்பாராத விதமாக அந்த பனிப்பாறை நீரோட்டத்தால ஒரே இடத்துல சுழல தொடங்குது. இப்படி இந்த பனிப்பாறையை ஒரே இடத்தில் நீர் சுழற்சி செய்யக்கூடிய இந்த அரிய நிகழ்வுக்கு டெய்லர் காலம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இப்படி சுழன்று வந்த இந்த பனிப்பாறை கடந்த சில தினங்களாக மீண்டும் நகர தொடங்கியிருக்கு. இந்த பனிப்பாறையை விஞ்ஞானிகள் தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்க. காரணம், இந்த பனிப்பாறை உருகிறதால கடல் மட்டத்தில் ஏதேனும் மாற்றங்களை ஏற்படுத்தி காலநிலையை பாதிக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த பனிப்பாறை தொடர்ந்து நகர்ந்து விரைவில் தெற்கு ஜார்ஜியாவினுடைய துணை அண்டார்டிக் தீவை அடையும் அப்படின்னு இதை கண்காணிக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அங்க அதிக வெப்பமான நீரோடு பனிப்பாறைக்கு தொடர்பு ஏற்படும் போது அது பல சிறிய துண்டுகளாக உடைந்து கரைந்து விடும் அப்படின்னும் எதிர்பார்க்கிறாங்க. இந்த பனிப்பாறைகள் கடல்ல கரையிறதால கடலுக்கு பல வகையான சத்துக்களை அது அளிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படும். இதன் காரணமாக நீர்வாழ் உயிரினங்கள் செழிப்பாக வளர்வதற்கான சாத்தியக்கூறுகளும் ஏற்பட்டிருப்பதாக விஞ்ஞானிகள் கணிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பனிப்பாறை கரையிறதால கடல் மட்டம் உயரக்கூடிய வாய்ப்பு அல்லது காலநிலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது இன்னும் ஆய்வுகளில் உறுதிப்படுத்த முடியல. இதனால தொடர்ந்து விஞ்ஞானிகள் இது தொடர்பான கண்காணிப்பை செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இப்போதைய சூழல்ல இந்த பனிப்பாறையினுடைய தடிமன் 280 மீட்டர் அளவுக்கு இருப்பது ஆய்வுகள்ல தெரிய வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட ஈஃபில் டவருடைய உயரத்துக்கு சமமானதாக இருக்கும். அன்டார்டிகா இந்த பூமியில உயிரினங்கள் நிலப்பகுதியில் வாழ்வதற்கு உறுதுணையாக இருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டம். இது பூமியின் தென் துருவத்துல அமைஞ்சிருக்கு. இப்பகுதியில சூரிய வெப்பம் மிக குறைவாகவே விழுறதால கண்டம் முழுமையாக பனிப்பாறைகளால தொடர்ந்து மூடப்பட்டிருக்கு. உலகில் மிகவும் குளிர்ந்த பகுதியாகவும் இது இருக்கு. வெள்ளை கண்டம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த அன்டார்டிகா உலகின் 7வது கண்டமாக இருக்கிறதோட கிட்டத்தட்ட 14.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கிறதால இது உலகின் 5வது பெரிய கண்டமாகவும் இருக்கு. 98% தடிமனான பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்டம் சுமார் 25 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது. இங்கு இருக்கிற பனிக்கட்டிகளுடைய சராசரி தடிமன் சுமார் 1.9 கிலோமீட்டரும் அதிகபட்சம் துருவத்திற்கு அருகில் 3.6 கிலோமீட்டரும் இருக்கு. 5000 மீட்டருக்கு பனிப்பாறைகள்ல துளையிட்டா மட்டும்தான் அதனுடைய நிலத்தடியை பார்க்க முடியும் நிலைமை இருக்கு. அந்த அளவுக்கு பனிப்பாறைகள் இந்த நிலப்பரப்பை மூடி இருக்கு. அதோட இங்குதான் பூமியினுடைய நன்னீர்ல 75% நீர் இருக்கு. உலகின் மிகப்பெரிய கடல் நீரோட்டம் அண்டார்டிக் கண்டத்தை சுற்றி வளைச்சிருக்கு. 170 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்டார்டிகாவும் இந்தியாவும் கோண்டுவானாவின் ஒரு பகுதியாகவும் சூப்பர் கண்டமான பாங்கேயாவின் ஒரு பகுதியாகவும் இருந்திருக்கு. டெக்டானிக்ஸ் தட்டு நகர்வின் காரணமாக காலப்போக்கில் கண்டங்கள் பிரிந்து புதிய கண்டங்கள் உருவாகுது. இப்படித்தான் அன்டார்டிகா உருவாகி தற்போதைய உறைந்த பனிக்கட்டி நிலையை சுமார் 25 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அடைஞ்சிருக்கு. எப்போதுமே உயிரினங்களால் தாங்க முடியாத குளிரான சீதோஷ நிலையை இந்த கண்டம் பெற்றிருக்கு. பெரும்பாலும் -89 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கிறதோட அடிக்கடி பனிக்காற்று வீசுறதும் உண்டு. அதே போல இந்த கண்டத்தில் இருக்கிற ரோஸ் ஐலாண்ட் தீவுல மவுண்ட் எருபஸ் அப்படிங்கிற எரிமலையும் கூட மிக ஆழத்தில் இருக்கு. அதோட அண்டார்டிகாவில் 70 அழகிய நன்னீர் ஏரிகளும் கூட இருக்கு. இங்க ஆண்டுதோறும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. ஆனாலும் 200 மில்லிமீட்டர் அளவுக்கு சில நேரங்கள் மழை பெய்யறதும் உண்டு. அதோட சூரிய வெளிச்சம் இந்த பகுதியில 6 மாத காலத்துக்கு இருக்காது. மீதி 6 மாத காலம் மட்டும்தான் வெளிச்சம் இருக்கும். இது மனிதர்கள் வாழும் தகுதிக்குரிய இடமாக இல்லாததால இங்க வசிப்பிடங்கள் உருவாக்கப்படலை. அரை மணி நேரம் கூட ஒரே குளிர்நிலை சீதோஷ்ண நிலையே அண்டார்டிகா கொண்டிருக்கிறதும் இல்லை. இதனால குளிரால் ஏற்படக்கூடிய ஆபத்தை விட பனி புயலால் ஏற்படக்கூடிய ஆபத்து அதிகமாக இருக்கு. பூமியில அதிர்ச்சி ஏற்பட்டாலோ கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டாலோ அண்டார்டிகாவில் இருக்கிற பனிப்பாலங்கள்ல பிளவுகள் ஏற்படுறதும் உண்டு. இப்படிப்பட்ட பனிப்பாலங்கள் துண்டாக உடைந்து நகர்வதும் பல நேரங்களில் நடைபெறுவது உண்டு. ஆனால் இது சில நிமிடங்கள் மட்டும்தான். அடுத்த சில நிமிடங்கள்ல குளிரின் தாக்கம் காரணமாக இந்த பனிப்பாறைகளில் ஏற்பட்ட பிளவுகள் வழியாக பனி நிரம்பி ஒரே பாறையாய் காட்சியளிக்கிறதும் உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட பனிப்பாறை பிளவுகளால் ஆபத்தும் ஏற்படுகிறது. தெரியாமல் இந்த இடங்களில் மனிதர்கள் கால் தடம் பதித்து விட்டால் அவ்வளவுதான். பூமியினுடைய அதலா பாதாளம் சென்று பனியில உறைந்து இறக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. இந்த குளிரை தாங்கக்கூடிய தனித்துவமான விலங்குகள் சிலவும் இங்கு வாழ்கின்றன. பெண்குயின்கள், நீல திமிங்கலங்கள் இதெல்லாம் காணப்படுது. அதோட மோசஸ், சீல் போன்ற அரிய உயிரினங்களும் கூட சொற்ப அளவுல நிலப்பரப்புகள்ல பனியையும் குளிரையும் சமாளிக்கக்கூடிய தகவமைப்பை பெற்று இருக்கு. அதோட சில தாவர வகைகளும் கூட இப்போ காணப்படுது. மனிதர்கள் இங்கு நிரந்தரமாக வசிக்க முடியாவிட்டாலும் கூட ஆண்டுதோறும் 5000 பேர் ஆராய்ச்சிகளுக்காக உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த கண்டத்துக்கு வந்துட்டு போறாங்க. இவர்களுக்காக பல நாடுகள் ஆராய்ச்சி கூடங்களையே அமைச்சிருக்கு. இந்தியாவும் தட்சின் கங்கோத்திரி, மைத்திரி அப்படிங்கிற 2 ஆய்வகங்களை அமைச்சிருக்கு. இப்போ பாரதி அப்படிங்கிற பெயர்ல 3வது மையம் ஒன்றும் அமைக்க முயற்சி எடுக்கப்பட்டு வருது. அண்டார்டிகா அப்படிங்கிற கிரேக்க சொல்லுக்கு வடக்குக்கு எதிரி அப்படிங்கிறதா பொருள். அதாவது ஆர்டிக்கு எதிரி அப்படிங்கிற பொருள்பட இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அரிஸ்டாட்டில் அண்டார்டிகா குறித்து கிமு 350 எழுதியிருக்கிறார். துருவங்களுக்கு எதிரே அப்படிங்கிற பொருள்படக்கூடிய சொல்லாக அண்டார்டிகா அப்படிங்கிற வார்த்தையை அவர் தன்னுடைய வானிலை அறிவியல்ல பயன்படுத்தியிருக்கிறார். கிபி 2ஆம் நூற்றாண்டுல உருவான உலக வரைபடத்துல இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த பெயரை பயன்படுத்த இன்னொரு காரணமும் இருந்தது. கிபி 1ஆம் நூற்றாண்டு மற்றும் 2ஆம் நூற்றாண்டுக்கு இடையே வாழ்ந்த ரோமானிய எழுத்தாளர்களான ஹஜினஸ், அபூலியஸ் இவங்க 2 பேரும் தென் துருவத்தை ரோமானிய கிரேக்க பெயரான பொலஸ் அண்டார்டிக்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. நவீன காலத்துல 1890ல ஸ்காட்டிஷ் வரைபடவியலாளர் ஜான் ஜார்ஜ் இந்த கண்டத்தினுடைய பெயரை அன்டார்டிகா அப்படின்னு தன்னுடைய வரைபடத்துல பயன்படுத்தியிருக்கிறார். 19ஆம் நூற்றாண்டு வரை இந்த கண்டம் தொடர்பான உறுதியான எந்த தகவலும் கிடைக்காவிட்டாலும் மற்ற கண்டங்களை சமன்படுத்த உலகின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு பெரிய நிலப்பரப்பு இருப்பதாக அறிஞர்கள் தொடர்ந்து நம்பிட்டு வந்தாங்க. நவீன காலத்துல ஜேம்ஸ் குக் அன்டார்டிகா வட்டத்தை கடக்கும் போது அண்டார்டிகாவை முதன்முறையாக பார்க்கிறார். முதன் முதலில் அதிகாரப்பூர்வமாக நார்வே நாட்டை சேர்ந்த ரோல்ட் அருண்சன் அப்படிங்கிறவரு கடந்த 1911 டிசம்பர் 14ஆம் தேதி தென் துருவத்துல கால் பதித்து அந்த நாட்டின் கொடியை நாட்டினார். அண்டார்டிகாவில உலகின் 7 உயரமான மலைகளில் ஒன்றான வின்சன் மேசிப் அமைஞ்சிருக்கு. சுமார் 16,050 அடி உயரமுள்ள இந்த மலையை 1958ஆம் ஆண்டுல அமெரிக்க ஐக்கிய நாட்டுடைய கப்பற்படை விமானம் தான் முதன் முதல்ல கண்டுபிடித்தது. அண்டார்டிகாவில் இருக்கிற பனிப்பாறைகள் அனைத்தும் உருகினால் பூமியில் இருக்கிற அனைத்து கண்டங்களும் மறைந்து போகும் அளவுக்கு கடலின் மட்டம் உயர்ந்துவிடும். அதனாலதான் இந்த பகுதியில உலக நாடுகள் தொடர்ந்து ஆராய்ச்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. ஆஸ்திரேலியா மற்றும் பிரிட்டனை சேர்ந்த ஆராய்ச்சி குழு ஒன்று இந்த பகுதியில் நடத்தின ஆய்வுல கடந்த 1000 ஆண்டுகளில் இல்லாத அளவில் வேகமாக பனிப்பாறைகள் அண்டார்டிகாவில் உருகி வருவது தெரிய வந்திருக்கு. கடந்த 600 ஆண்டுகளில் மட்டும் 1.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிச்சிருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. பனி படர்ந்த வெண்மையான தோற்றம் கொண்ட இந்த அண்டார்டிகாவில் அங்கங்க பசுமை வகையை சேர்ந்த பாசிகளுடைய வளர்ச்சியும் இப்ப ஏற்பட தொடங்கி இருக்கு. இந்த தாவரங்களுடைய வளர்ச்சி அண்டார்டிகாவில் பனி வேகமாக உருக தொடங்கி இருக்கிறத எச்சரிக்கிறதாகவே அமைந்திருக்கிறதாக விஞ்ஞானிகள் கருதுறாங்க. இதனாலதான் புவி வெப்பமயமாவதை தடுக்கிறதுக்கு உலக நாடுகள் பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வராங்க. மனிதன் நிலத்துல உயிர் வாழ காரணமான அண்டார்டிகாவில் வெப்பம் அதிகரிக்காமல் தடுப்பதற்கு உதவும் வகையில புவி வெப்பமயமாக்குதலை தடுக்கும் நடவடிக்கைகள்ல மனித செயல்பாடுகள் அமையணும் அப்படிங்கிறது வலியுறுத்துறது இதனாலதான். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.